ஆணுறுப்பினுடைய முன்தோல் பெரும்பாலானவர்களுக்கு பிரச்சனை இருக்கிறது இல்லை வாழ்நாள் முழுவதும். சில பேருக்கு வந்து அந்த முன்தோல் பிரச்சனையாக கூடும். அங்கே சோப் போட்டு டெய்லி க்ளீன் பண்ணுறதுன்றது அந்த ஏரியாவை ஒரு இன்ஃப்ளமேஷன்னு சொல்லுவோம். அது கொஞ்சம் சிக்கலான பிரச்சனையை உண்டு பண்ணிடும். இவர்களுக்கு தெரியாமலேயே இவர்கள் வந்து இந்த குழந்தைகள் பெரியவர்கள் யாரும் முக்க ஆரம்பிச்சிருவாங்க. கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து யூரினை வெளியே தள்ளணும். அப்படி அவங்க பிளாடரில் ப்ரெஷர் அதிகமாக்கும் போது அதிலிருந்து சிறுநீர் கொஞ்சம் மேலே போகும். மேலே போய் கிட்னியைக்கு பாதித்து கிட்னியில் கிருமி தொற்றை உண்டுவாக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தேவையானவர்கள் மருத்துவ ரீதியாக தேவை, உங்களுக்கு வந்து முன்தோல் வெடிக்குது, வீங்குது, நீங்கள் கண்டிப்பாக முன்தோலை எடுத்துக்கங்க. சர்க்கரை வியாதி உள்ளவர்களுக்கு முதல் அறிகுறியே அப்படி இருக்கும், தோல் வீங்கி கீறல் விட்டுருக்கும். புஞ்சை காளான் தொற்று, புஞ்சை காளான் தொற்று சர்க்கரை வியாதி ரெண்டும் சேர்ந்தும் அப்படி வரலாம். வணக்கம். ஆணுறுப்பினுடைய முன்தோல் அது பெரும்பாலானவர்களுக்கு பிரச்சனை இருக்கிறது இல்லை வாழ்நாள் முழுவதும். சில பேருக்கு வந்து அந்த முன்தோல் பிரச்சனையாக கூடும். இதுல மதம் வந்து பெரிய அளவுக்கு சம்பந்தம் இருக்கு. முஸ்லீம்கள் வந்து கிட்டத்தட்ட இருநூறு கோடி மக்கள் இருக்காங்க உலகம் முழுவதும். இவர்கள் எல்லோருமே அந்த முன்தோல் நீக்கம் செய்வது மதச்சடங்காக பண்றாங்க. கிறிஸ்தவர்கள் அதே மாதிரி கனடா, அமெரிக்கா போன்ற நாடுகளில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் முக்கியமாக குழந்தை, ஆண் குழந்தை பிறந்து வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னால் கூட அந்த முன்தோலை நீக்கி அனுப்பிச்சி விட்ருவாங்க. பொதுவாக இதற்கு எதிரான ஒரு இயக்கமே யூரோப்பில் இருந்தது. இந்த மாதிரி தேவையில்லாமல் அந்த முன்தோல் எடுக்கிறாங்க, அது எனக்கு அது ஒரு குறையாக இருக்குன்னு பெரிய இயக்கம் கூட போச்சு. அது ஒரு பக்கம் கான்ட்ரவர்சியாக போய்கிட்டு இருக்கு உலகம் முழுவதும். அது பாலியல் மாநாட்டிலையும் ஒரு பேப்பர் ப்ரெசென்ட் பண்ணாங்க. அந்த மாதிரி முன்தோல் வந்து பொதுவாக எந்த பிரச்சனையும் இருக்காது. சில நேரங்களில் அது தடித்து வீங்கி போய் கீறல் விழுந்திருக்கும். சர்க்கரை நோய், அதே மாதிரி பால்வினை நோய்கள், கிருமி தொற்று, இயல்பான ஒரு நபருக்கு கூட அப்படி நடக்கலாம். சர்க்கரை இரநூத்தி இருபதுக்கு மேலே போகும்போது இந்த மாதிரி கீறல் விடுறதை நம்ம பார்க்குறோம். அப்போ சர்க்கரை நோயாளிகள்லாம் என்ன பண்ணலாம்னா அந்த முன்தோலை எடுத்துறது நல்லது. இல்லைன்னா சர்க்கரை இரநூறுக்கு மேலே போகும்போதெல்லாம் இந்த வீக்கமும் அந்த கீறல் விடுறதிலும் வந்துக்கிட்டே இருக்கும். அது அவங்க செக்ஸ் வாழ்க்கையவே சிக்கலாக்கி விட்டுரும். அதை முன்தோலை எடுக்கிறது நல்லது. முன்தோல் இயல்பாக சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இடத்த க்ளீன் பண்ணுறோன்னு நிறைய சோப்பு போட்டு டெட்டால் போட்டு வாஷ் பண்ணுவாங்க. அப்படி பண்ணக்கூடாது. நீங்கள் டெய்லி அதை எப்படி க்ளீன் பண்ணணும், கண்ணை க்ளீன் பண்ணுற மாதிரி தான் அது. தோலில் பின்னால் தள்ளிட்டு குளிக்கிற நல்ல தண்ணியில் அதை வாஷ் பண்ணால் போதும். அதற்கு சோப்பு போடக்கூடாது. ஏன்னா சோப்பு வந்து இந்த தோலுக்கானது. தோலில் வந்து ஏழு லேயர்ஸ் இருக்குது. மேலே இருக்கிற லேயர் அந்த டெட் டிஷ்யூஸ் இருக்கும் அது மாதிரி. ஆனால் கண்ணு, ஆணுறுப்பினுடைய முன் தோல், அந்த முன்பகுதியெல்லாம் மியூக்கஸ் மெம்பரேன் ரொம்ப தின்னா ஒரு லேயர். அதில் போய் கெரோசிவ் மெட்டீரியல், சோப்பு, டெட்டால் எல்லாம் போட்டோம்னா அது இரிட்டேஷன் ஆகும். கண்ணுக்குள்ளே அந்த டெட்டால் போடுற மாதிரி தான் அது இரிட்டேட் ஆகி வீங்கி போயிடும். அதனால க்ளீன் பண்ணுறோன்ற ஆவேசத்தில் நிறைய பேர் அதை பண்ணுவாங்க. அது பண்ணக்கூடாது. எப்போ பண்ணலாம்? ஒரே ஒரு கண்டிஷன் தான். ஒன்று வந்து நீங்கள் ஒரு நபரோட தேவையில்லாமல் உறவு வச்சுக்கிட்டீங்க, அவருடைய அவருக்கு ஹெச்ஐவி இல்லை வேற பால்வினை நோய் இருக்கான்னு தெரியல, காண்டம் இல்லாமல் உறவு வச்சு இல்லை காண்டத்தோட உறவு வச்சுட்டீங்க அப்படின்னா ஒரு ஆணுறுப்பை சோப் போட்டு வாஷ் பண்ணலாம். ஏன்னா கிருமிகள் ஏதாவது ஒட்டிக்கிட்டு இருந்தால் கிளியர் ஆகும். இரண்டாவதாக வாய்வழி தூண்டுதல் ஏதாவது பண்ண முயற்சி பண்ணீங்கன்னா ஒரு பேபி சோப் போட்டு வாஷ் பண்ணலாம். இந்த ரெண்டு கண்டிஷன் தான். மற்ற நேரங்களில் தேவையில்லாமல் அங்கே சோப் போட்டு டெய்லி கிளீன் பண்ணுறதுன்றது அந்த ஏரியாவை ஒரு இன்ஃப்ளமேஷன் சொல்லுவோம், அது கொஞ்சம் சிக்கலான பிரச்சனையை உண்டு பண்ணிடும். மருத்துவ ரீதியாக நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, தேவையானவர்கள் மருத்துவ ரீதியாக தேவை, உங்களுக்கு வந்து முன்தோல் வெடிக்குது வீங்குது, நீங்க கண்டிப்பா முன்தோலை எடுத்துக்கங்க. மற்றவர்களுக்கு அவங்க அவங்களுடைய விருப்பத்தின்படி விட்டுலாம். முன்தோலை எடுக்கிறதுனால லாபம் இருக்கா? ஹெச்ஐவி தொற்றுதல் கொஞ்சம் குறைவா வருகிறதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. முன்தோல் இருக்கிறவங்களுக்கு அந்த தோலுக்கு அடியில ஹெச்ஐவி கிருமிகள் தங்கி தொற்று வருவதற்கு வாய்ப்புகளை கொஞ்சம் அதிகமாக்குது. முன்தோல் நீக்கம் பண்ணவங்களுக்கு அது கொஞ்சம் குறைவா இருக்கு. இன்னொரு முக்கியமான கண்டிஷன் எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், முன்தோல் எப்போ நீக்கணும், அந்த circumcision ஏன் பண்ணணும், கண்டிப்பா பண்ண வேண்டிய ஒரே ஒரு கட்டம். சிறு குழந்தைகளுக்கு என்ன பண்ணுவோம், நம்ம இப்பெல்லாம் டயப்பர் போட்டுறோம். முன்தோல் இயல்பாகவே பிறக்கும்போது மூடிதான் இருக்கும். இந்த சிறுநீரில் ஊறி ஊறி அந்த முன்தோல் உள்ள துவாரம் வந்து ரொம்ப சின்னதாயிடும். இன்னும் ரொம்ப சின்னதாயிட்டு சிறுநீர் குழந்தைகள் போகும்போது அந்த முன் பக்கம் கொஞ்சம் பலூன் மாதிரி வீங்கி அதுக்கப்புறம் தான் சிறுநீர் வெளியே வரும். சிறுநீர் பாயும் போது அப்படி டக்குன்னு வெளியே போய் விழாது, அங்கே ஒரு முன்தோல் போல வீங்கி பலூன் மாதிரி வீங்கி அப்புறம் வெளியே வரும். இப்படி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உடனடியாக அறுவை சிகிச்சைகள் பண்ணணும். ஏன் அப்படின்னா இவர்களுக்கு தெரியாமலேயே இவர்கள் வந்து இந்த குழந்தைகள் பெரியவர்கள் யாரும் முக்க ஆரம்பிச்சிருவாங்க. கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து யூரினை வெளியே தள்ளணும். அப்படி அவங்க பிளாடரில் ப்ரெஷர் அதிகமாக்கும் போது அதிலிருந்து சிறுநீர் கொஞ்சம் மேலே போகும். மேலே போய் கிட்னிக்கு பாதிச்சு கிட்னியில் கிருமி தொற்றை உண்டுவாக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரீஃப்ளக்ஸ் ஆஃப் யூரின் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். இந்த கிருமி தொற்று பின்பக்கமாக கிட்னிக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றதுனால ஆரம்பத்திலேயே இந்த முன்தோலை நீக்கணும். இது ரொம்ப அவசரமாகவும் பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு இந்த கண்டுபிடிச்ச உடனே ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே இந்த ஆப்ரேஷனை பண்ணிடணும். நீண்ட நாட்கள் தள்ளி போட்டோம்னா கிட்னி அல்லது கிட்னி பாதிக்கப்பட்டதுன்னா அப்புறம் அந்த பிரச்சனை சிக்கலான விஷயமாக மாறிடும். அதனால் அந்த முன்தோல் நீக்கம் என்பது விஞ்ஞான ரீதியாக தேவைப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக பண்ணணும். சர்க்கரை வியாதி உள்ளவர்களுக்கு முதல் அறிகுறியே அப்படி இருக்கும், தோல் வீங்கி கீறல் விட்டுருக்கும். புஞ்சை காளான் தொற்று, புஞ்சை காளான் தொற்று சர்க்கரை வியாதி ரெண்டும் சேர்ந்தும் அப்படி வரலாம். பால்வினை நோய்கள், அதை தவிர சில நேரம் சிறுவர்களுக்கு கூட முன்தோல் ஃபுல்லாக மூடி அந்த மேட்டஸ்ன்னு சொல்லுவோம், சிறுநீர் வரக்கூடிய பாதை ரொம்ப சின்னதாக இருக்குது. இவர்கள் எல்லோருமே அந்த முன்தோல் நீக்கம் பண்ணுறது கண்டிப்பாக அவசியமானது, ஆரோக்கியமானதும் கூட. முன்தோல் ரொம்ப டைட்டாக இருக்குது, அதை பின்னால் தள்ள முடியலன்னா அவர்களும் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னா நீங்கள் க்ளீன் பண்ண முடியாது. உள்ளே வந்து தோலை பின்னால் தள்ள முடியலன்னா உள்ள இறந்து போன செல்கள் இருக்கும், பாக்டீரியா வைரஸ் இருக்கும், ஈரப்பதம் இருக்குது, அங்கே ஸ்மெல் எல்லாம் வந்து சில நேரங்களில் ரொம்ப டைட்டாக இருந்ததுன்னா பஸ் கூட வரும், அங்கே சீல் கூட பிடிச்சி வரலாம். அதனால் டைட்டாக தோல் பின்னால் போய் க்ளீன் பண்ண முடியாதவர்களும் அந்த முன்தோல் நீக்கம் பண்ணுறது நல்லது. ஸோ முன்தோல் நீக்கம் என்பது விஞ்ஞான தேவையை ஒட்டி நாம் தேவையானவர்கள் பண்ணிக்கலாம். அது ஆரோக்கியமான ஒரு விஷயம்தான். நன்றி.